மக்கள் தொகை ஊக்குவிக்கணும், அது நல்ல விஷயம்தான் அப்படின்னு சொல்லிட்டு அதுல சீரியஸா இறங்கக்கூடிய ஆந்திரா அதுக்காக ஆளும் கட்சியில் இருக்கக்கூடிய எம்பி அறிவிச்சிருக்கக்கூடிய சலுகை, இதை பத்தின விரிவான செய்திகளை தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். Trending Tamil News நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. மக்கள் தொகை கூடுறது நல்ல விஷயம்தான் அப்படின்னு சொல்லி ஆந்திர முதலமைச்சரா இருக்கக்கூடிய சந்திரபாபு நாயுடு சொல்லிட்டு வர நிலையில மகப்பேறு விடுப்பு தொடர்பா சில சலுகைகளும் அறிவிக்கப்பட்டிருக்கு. அதே போலவே அவரோட கட்சியுடைய விஜயநகர எம்பியா இருக்கக்கூடிய கலிசெட்டி அபலா வந்து மூணாவது பெண் குழந்தை பெற்றுக்கிறாங்க அப்படின்னா ஐம்பதாயிரம் ரூபாவும் ஆண் குழந்தை பிறந்தா பசுவோட கூடிய கன்றும் பரிசளிக்கிறதா சொல்லி அறிவிச்சிருக்காரு. மக்கள் தொகை வளர்ச்சியை அதிகரிக்கணும் அப்படின்னு சொல்லி ஆந்திர முதல்வரா இருக்கக்கூடிய சந்திரபாபு நாயுடு பேசிட்டு வராரு. அண்மை காலமாவே மக்கள் தொகை எண்ணிக்கை அதிகரிக்கிறது தொடர்பா மிகவுமே தீவிரமா பேசி வரக்கூடிய சந்திரபாபு நாயுடு மக்கள் தொகையை ஊக்குவிக்க சிறந்த திட்டங்களையும் மத்திய அரசு அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லியும் பேசிட்டு வராரு. சமீபத்துல டெல்லியில பேட்டி அளிச்சிருந்த சந்திரபாபு நாயுடு பேசும்போது உலகத்துல இருக்கக்கூடிய பல நாடுகள்ல வயதான மக்கள் தொகையோட போராடிட்டு வராங்க. தென் மாநிலங்களுமே மக்கள் தொகை வளர்ச்சியை ஊக்குவிக்கணும் அப்படின்னு விரும்புறதாகவும் குடும்ப கட்டுப்பாடை ஊக்குவிக்கக்கூடிய அவரு தற்போதைய நிலைப்பாட்டை மாற்றி இருக்கிறதாகவும் அதிக குழந்தைகள் பெற்றுக்கொள்பவர்களுக்கு ஊக்கத்தொகையும் வழங்கப்படும்னு சொல்லியிருந்தாரு. அதே போலவே மக்கள் தொகை அதிகமா இருக்கிறது தான் நல்லது, வயதான மக்கள் தொகை அப்படின்றது ஒரு பிரச்சனை. ஐரோப்பா, ஜப்பான், சீனாவிலலாம் வயதான பிரச்சனை அப்படின்றது ஒண்ணு இருக்கு. வட இந்தியா, பீகார் மற்றும் யூபியில வந்து மக்கள் தொகை ஒரு பிரச்சனையா இருக்கக்கூடியது அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருந்த சமயத்துல ஆனா அது வரவேற்கத்தக்க ஒரு அறிகுறியாவும் இருந்திருக்கு. மக்கள் தொகை பெருக்கம்ன்றது ரொம்பவே முக்கியமான விஷயம். நம்மோட தேவைக்கானது மக்கள் தொகை மேலாண்மை தான் அப்படின்னும் அந்த பேட்டியில அவர் பேசியிருந்தாரு. அதே போலவே மக்கள் தொகை பெருக்கத்துக்கு ஆதரவா சந்திரபாபு நாயுடு பேசி இருக்கக்கூடிய நிலையில அவருடைய கட்சியை சேர்ந்த எம்பி ஆகிய கலிச்செட்டி அவளா வந்து மூணாவது குழந்தை பெற்றா பரிசு தொகை வழங்கப்படும் அப்படின்னு அறிவிச்சிருந்தாரு. இது தொடர்பா அவர் பேசியிருந்த போது மூணாவதா பிறக்கக்கூடிய குழந்தை பெண் குழந்தையா பெற்றாங்கன்னா ஐம்பதாயிரம் வழங்கப்படும்னு, ஆண் குழந்தையா இருந்துச்சு அப்படின்னா பசுமாடோட கூடிய கன்றும் பரிசளிக்கிறதாகவும் தன்னோட எம்பி ஊதியத்துல இருந்து இந்த ஊக்கத்தொகையை அறிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லி இருந்தாரு. ஆந்திரா எம்பியோடைய இந்த அறிவிப்பு சமூக வலைதளத்துல வைரலா பரவிட்டு வருது. தெலுங்கு தேசம் கட்சியை சேர்ந்திருக்கிற கூடியவங்க எம்பியோட இந்த பேச்சு அடங்கிய வீடியோவை சமூக வலைதளத்துல அதிகமா பகிரவும் செஞ்சுட்டு வராங்க.
மேலும் முன்னதாக கடந்த சனிக்கிழமை ஆந்திர முதல்வராக இருக்கக்கூடிய சந்திரபாபு நாயுடு முக்கியமான ஒரு அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருந்தாரு. சந்திரபாபு நாயுடு அதுல பேசும்போது பெண்களுக்கு மகப்பேறு விடுப்பு அப்படின்றது பேறு காலத்துல வழங்கப்படும்னு, எத்தனையாவது குழந்தை என்பதை கணக்குல கொள்ளாம இந்த விடுப்பு வழங்கப்படும்னு சொல்லியிருந்தாரு. ஆனால் தற்போது வரைக்கும் கடைபிடிக்கப்பட்டுட்டு வரது ரெண்டு குழந்தைகள் பெற்றுக்கொள்றதுக்கு வரைக்கும் மட்டுமே மகப்பேறு விடுப்பு வந்து வழங்கப்படும், அதுக்கடுத்ததா வழங்கப்படாது அப்படின்னு இருந்த இந்த நிலையில புதிதா இந்த அறிவிப்பை சந்திரபாபு நாயுடு வெளியிட்டிருக்காரு. இது போன்ற செய்திகளை தினம்தோறும் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம Trending Tamil News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.